வணக்கம். ஒரு தீப்பொறி பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் தர்மிதா ஹேமதேவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பில் வர்த்தகர் ஒருவர் வெட்டி கொலை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் நான்காம் திகதி நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். இலங்கை விமானப்படைக்கு புதிய தலைமை தளபதி நியமனம். கல்முனை பிரதேசத்தை மையமாக கொண்டு தீவிரவாத அமைப்பு உருவாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று சலசலப்பு ஏற்பட்டது.
தொடர்பென உள்நாட்டுச் செய்திகள். மட்டக்களப்பில் வர்த்தகர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
batticaloa கல்லடி பாலத்திற்கு அருகே உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக வீதியோரத்தில் வட்டாரக வாகனத்தில் மரக்கறி வியாபாரம் செய்தவர்களிடையே ஏற்பட்ட வாய் தகராறை அடுத்து இடம்பெற்ற மோதலில் வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக தாக்குதலை மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் நான்கு பேரை batticaloa தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்தவர் வாழைச்சேனை பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய டிலக்ஷன் என்ற வர்த்தகர் ஆவார். இவர் ஒரு பிள்ளையின் தந்தையாவார். batticaloa Arasadi பகுதிக்கும் கல்லடி பாலத்திற்கும் இடையில் உள்ள வீதியோரத்தில் வட்டாரக வாகனங்களில் மரக்கறிகளை கொண்டு வந்து வியாபாரிகள் வியாபாரம் செய்வது வழமை. சம்பவ தினமான நேற்று இரவு சுமார் ஏழு மணி அளவில் உயிரிழந்தவரின் சகோதரர் தனது வட்டாரக வாகனத்தை நிறுத்தி வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அருகில் மற்றொரு வர்த்தகர் தனது வாகனத்தை நிறுத்தி வியாபாரம் செய்ததால் இருவருக்கும் இடையே வியாபார போட்டி காரணமாக வாய் தர்க்கம் ஏற்பட்டது. இதனை அடுத்து உயிரிழந்தவரின் சகோதரர் தனது அண்ணனான டிலக்ஷனுக்கு கையடக்க தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்து அங்கு வரவழைத்தார். டிலக்ஷன் வந்து தனது சகோதரருடன் சேர்ந்து வாய் தர்க்கத்தில் ஈடுபட்ட மற்றொரு வர்த்தகர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இதன்போது நான்கு பேர் கொண்ட குழு டிலக்ஷன் மீது கத்தி மற்றும் கூரிய ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தியதில் அவர் படுகாயமடைந்தார். பின்னர் அவர் batticaloa போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பியோடிய கொக்குவில் பிரதேசத்தை சேர்ந்த நான்கு வர்த்தகர்களும் பின்னர் போலீசாரிடம் சரணடைந்ததை அடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். சம்பவ இடத்திற்கு தடயவியல் பிரிவு போலீசார் வரவழைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளை batticaloa தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் நான்காம் திகதி நாட்டிற்கு வருகை தரவுள்ளார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயம் ஒன்றை அடுத்த மாதம் முற்பகுதியில் மேற்கொள்ளவுள்ளார். ஏப்ரல் நான்காம் திகதி கொழும்பு வரமுள்ள பிரதமர் நரேந்திர மோடி ஆறாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார். கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி உட்பட்டோரை சந்திக்கவுள்ள இந்திய பிரதமர் சம்பூருக்கு ஹெலியில் சென்று மின்திட்டம் ஒன்றை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அதேபோல் அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு சென்று வழிபாடுகளிலும் அவர் ஈடுபடவுள்ளார் என்று அறிய முடிகின்றது. இந்திய பிரதமரின் இலங்கை பயணத்தையொட்டி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள இந்தியாவிலிருந்து உயர்மட்ட பாதுகாப்பு குழு ஒன்று தற்போது கொழும்பு வந்துள்ளது.
முன்னதாக அதானி மின் திட்டம் தொடர்பில் இலங்கையில் சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடியின் விஜயத்தின் போது அது தொடர்பில் முக்கியமாக ஆராயப்படும் என தெரிகிறது.
இலங்கை விமானப்படைக்கு புதிய தலைமை தளபதி நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கை விமானப்படையின் புதிய தலைமை தளபதியாக Air Vice Marshal Lasitha Sumanaweera நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இலங்கை விமானப்படையின் தலைமை அதிகாரியாக பணியாற்றிய Air Vice Marshal Sampath Wickramaratne நேற்று சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் லசித சுமணவீரவுக்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க இன்று ஏர் வைஸ் மார்ஷல் லசித சுமணவீரவிடம் நியமன கடிதத்தை உத்தியோகபூர்வமாக ஒப்படைத்தார்.
கல்முனை பிரதேசத்தை மையமாக கொண்டு உருவாகியுள்ள தீவிரவாத அமைப்பு தொடர்பாக தகவல் வெளியாகியுள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் கல்முனை பிரதேசத்தை மையமாக கொண்டு உருவாகியுள்ள தீவிரவாத அமைப்பு ஒன்று தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் இது தொடர்பாக உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு பிரிவு தகவல் திரட்டி வருவதாக கூறினார். ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அத்தகைய குழு ஒன்று தொடர்பான தகவல் கிடைத்துள்ளது. அதை பற்றி உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு பிரிவு தகவல் திரட்டி வருகின்றன. ஜனாதிபதியும் பாதுகாப்பு பிரிவின் செலவு தலைப்புக்கு வந்து சில விடயங்களை சுட்டிக்காட்டினார். தற்பொழுது எங்களால் கூற முடிவது பாதுகாப்பு பிரிவு இது தொடர்பாக மிகவும் விழிப்புடன் உள்ளது என்பதுதான்.
நாடாளுமன்றத்தில் இன்று சலசலப்பு ஏற்பட்டது.
batticaloa மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எம்பி சபை விவாதத்தின் போது கருத்து தெரிவிக்கையில் குறுக்கிட்ட சபாநாயகர், நீங்கள் பேசுவது தேசிய பிரச்சினை இல்லை என தெரிவித்து அடுத்த பேச்சாளருக்கு வாய்ப்பை வழங்கியுள்ளார். இதன் போது எழுந்த அர்ச்சுனா எம்பி, எங்களது கருத்துக்களை தெரிவிக்க வாய்ப்புகளை தர மறுத்து ஏனைய எம்பிக்கள் வாய்ப்பு கேட்டால் அவர்களுக்கு வாய்ப்பை வழங்குகின்றீர்கள், நாங்கள் வாய்ப்பு கேட்கும் போது வாய்ப்பை தர மறுப்பது ஏன் என சபாநாயகருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டார். இதன் போது சபையில் சலசலப்பு ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ராசமாணிக்கம் சாணக்கியன் எம்பிக்கு வாய்ப்பு வழங்க கோரினார். அதன்படி இறுதியாக சாணக்கியன் எம்பிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் ஒரு தீப்பொறி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.